வணக்கம். இந்திய ஜனநாயகத்தோட ரொம்ப முக்கியமான அம்சம் நம்ம ஓட்டுரிமை. ஆனா யோசிச்சு பாருங்க, நீங்க ஓட்டு போட போறீங்க, அப்போ உங்க பேர் வாக்காளர் பட்டியல்ல இல்லைன்னு சொல்றாங்க. எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். உங்க பேர் வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கப்பட்டா, அது தெரியாம நடந்திருந்தாலும் சரி, வேணும்னே செஞ்சிருந்தாலும் சரி, உங்க உரிமையை எப்படி திரும்ப பெறுறது, என்னென்ன வழிகள் இருக்குன்னு அலசுவோம். இதுக்காக நம்ம பார்க்க போற ஆதாரம் வாக்காளர் உரிமைகள் பாதுகாப்பு, ஜனநாயகத்தை காப்போம்னு ஒரு கட்டுரை. நம்ம நோக்கம் இந்த பிரச்சனையோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது, உங்க அரசியலமைப்பு உரிமைகள் என்னன்னு உங்களுக்கு சொல்றது, அப்புறம் உங்க பேரை மறுபடியும் சேர்க்க என்ன செய்யலான்னு ஒரு தெளிவு கொடுக்கறது தான். இது வெறும் ஒரு நடைமுறை சிக்கல் இல்ல, உங்க ஜனநாயக குரலோட சம்பந்தப்பட்டது. சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வாக்காளர் பதிவு அதிகாரி, அதாவது ERO, எந்த அடிப்படையில உங்க பேரை நீக்க முடியும்?
ஆமா, அதுக்கு ஏதாச்சும் விதிமுறைகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அவங்க இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950ன்னு ஒண்ணு இருக்கு. அதுல தெளிவா சொல்லிருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா, உங்க பேரு ரெண்டு இடத்துல இருக்கு, அதாவது டூப்ளிகேட் ரெஜிஸ்ட்ரேஷன், இல்லனா நீங்க கொடுத்த தகவல் தப்பா இருக்கு, இல்ல நீங்க அந்த தொகுதியில இப்போ வசிக்கல, இல்லனா ஏதோ தில்லுமுள்ளு பண்ணி சட்டவிரோதமா பேரை சேர்த்திருக்காங்க. இந்த மாதிரி காரணங்கள் இருந்தா ERO வந்து பேரை நீக்கலாம். இது சட்டத்துல இடம் இருக்கு.
சரி, சட்டம் இடம் கொடுக்குது. ஆனா சில சமயம் இது நியாயமா நடக்காம ஒரு பக்கச்சார்பா இல்ல ஏதோ உள்நோக்கத்தோட நடந்தா, முக்கியமா ஒரு தேர்தலுக்கு முன்னாடி இப்படி நடந்தா, அது ஒருத்தரோட உரிமையை மட்டும் பாதிக்காதே, மொத்த தேர்தல் முடிவையே கூட பாதிக்கலாமே. அப்போ என்ன செய்ய முடியும்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க சொல்றது சரிதான். அந்த நீக்கம் வந்து சட்டப்படி நடந்ததா இல்ல ஒரு தனிநபரை குறிவச்சு நடந்ததாங்கிறத பொறுத்து நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கை மாறும். ஒருவேளை இது நியாயமே இல்லைன்னு நீங்க நினைச்சா அதை எதிர்த்து போராட உங்களுக்கு முழு உரிமையும் இருக்கு. அங்கதான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு ஒரு பெரிய பலமா இருக்கு.
அரசியலமைப்பு சட்டமா? அது எப்படி இதுல உதவுது?
ஆமா, நம்ம கான்ஸ்டிடியூஷன் நமக்கு சில அடிப்படை உரிமைகளை கொடுத்திருக்கு. அது உங்க வாக்குரிமையும் சேர்த்து பாதுகாக்குது. உதாரணமா பிரிவு 19(1A), இது வந்து பேச்சுரிமை, கருத்து சுதந்திரம் பத்தி பேசுது.
ஓட்டு போடுறது எப்படி கருத்து சுதந்திரமாகும்?
நல்ல கேள்வி. உச்ச நீதிமன்றமே பல தடவை சொல்லியிருக்கு, வாக்களிக்கிறதும் ஒரு வகையில உங்க கருத்தை வெளிப்படுத்துற மாதிரி தான். அப்புறம் பிரிவு 21, வாழ்வுரிமை மற்றும் தனிநபர் சுதந்திரம். இது வெறும் உயிர் வாழ்றது மட்டும் இல்ல, கண்ணியமா வாழ்றது, நாட்டு நடப்புல பங்கெடுக்கிறது, இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது. உங்க வாக்குரிமை பறிக்கப்படுறது உங்க கண்ணியத்தையே கேள்வி கேக்குற மாதிரி.
சரி.
அடுத்து ரொம்ப முக்கியமானது பிரிவு 226. இது மூலமா உங்க அடிப்படை உரிமை.